அதிமுக ஆட்சியில் MGR இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தது. விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அந்த நாடு வல்லரசு நாடாக மாறிடும், அதில் மாற்றமே கிடையாது.
இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்குதுங்க?
அவங்க வீட்டுக்கு தான் அவங்க வீட்டுக்கு தான் செஞ்சுக்கிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு தான் செஞ்சுக்கிட்டாங்க, ஒன்றுமே செய்யலை. போன வெள்ளம் வந்ததுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கினாங்க. நாலாயிரத்தி கோடி வாங்கி பாதி பணம் கூட செலவு பண்ணலை.
MGR நடித்த படத்துல எந்தெந்த படம்லாம் உங்களை ரொம்ப ஆழமா?
ரொம்ப கவர்ந்த படம் என்று சொன்னால் குடியிருந்த கோயிலில் நம் நாடு, ஒளி ஒளி விளக்கு, இந்த மாதிரி பல படங்கள் இருக்குது. சொல்லிக்கிட்டே போகலாம், எல்லாமே நல்லா இருக்கும்.
அரசியல் சார்ந்த படம், MGR நடித்த படம், அரசியல் சார்ந்த படம்.
ஆ அரசியல் சார்ந்த நம் நாடு இருக்குது பாருங்கள். நம் நாட்டில் அவர் எம்எல்ஏ வருவார், அதை பாருங்கள், ரொம்ப நல்லா இருக்கும். நாட்டுக்கு தேவையானது அந்த மாதிரி இருக்கும். எவ்வளோ ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அவங்க தான் ஆண்டுக்கிறாங்க, மாறி மாறி ஆண்டுறாங்க, ஒன்றும் வேலைக்கு ஆகலை. இப்போ விஜய் நிற்கிறாரு. மக்களிலே நல்லா கவனிங்க, இந்த நாம் நாடு நல்லரசு வல்லரசு நாடாக ஆவராக இருந்தால் விஜய்க்கு ஓட்டு போடுங்க. விஜய்க்கு ஓட்டு போட்டிங்கன்னா நாடே மாறிடும். கவர்மெண்ட் அதிகாரிங்கலேருந்து போலீஸ்லேருந்து எல்லாத்தையும் மாற்றிடுவார். இப்போ இருக்கிற சட்டத்திட்டம் எதுவுமே சரி கிடையாது. மக்கள் காவல் தான் போலீஸுக்காரன். போலீஸ் எதுக்கு காவலாக இருக்குது? அரசியல்வாதிக்கு, கொள்ளையடிக்கிறவனுக்கும் கொலை செய்கிறவனுக்கும் புறம்போக்குக்கும் தான் காவலாக இருக்கான். மக்களுக்கு காவல் இல்லை. நீங்கள் மா நல்லா சிந்திச்சு விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா போலீஸ் மக்கள் காவலாக மாறுவார். இந்த நாடு நல்லா இருக்கும். அர ரொம்ப திருத்திடுவார் எல்லாத்தையும். மக்களே மறந்துடாதீங்க, விஜய்க்கு ஓட்டு போடுங்க.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அரசியல் நிறைய மாற்றங்கள் வரும்னு சொல்லி எதிர்பார்க்குறீங்களா?
கண்டிப்பாக கண்டிப்பாக மாற்றங்கள் வரும், கண்டிப்பாக மாற்றங்கள் வரும். நீங்கள் மறந்துடாதீங்க, விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா கண்டிப்பாக மாற்றம் வரும்.
இப்போ இருக்கிற ஆளுங்கட்சி வந்து இப்போ நம்ம நாட்டுக்கு, நம்ம தமிழ்நாட்டுக்கு என்னெல்லாம் நல்லது செஞ்சிருக்குதுங்க?
அப்படி பார்த்தா நல்லதுன்னு பார்த்தா அவங்க எதுவுமே செய்யலை. அவங்க வீட்டுக்கு தான் அவங்க வீட்டுக்கு தான் செஞ்சுக்கிட்டாங்க, அவங்க குடும்பத்துக்கு தான் செஞ்சுக்கிட்டாங்க, ஒன்றுமே செய்யலை. போன வெள்ளம் வந்ததுக்கு நாலாயிரத்தி ஐநூறு கோடி வாங்கினாங்க. நாலாயிரத்தி கோடி கோடி வாங்கி பாதி பணம் கூட செலவு பண்ணலை. அவங்க வீட்டை சுற்றி தான் செலவு பண்ணிக்கிட்டாங்க. மக்கள் இந்த பை வெள்ளத்தை கூட தண்ணி ரோட்டில் இருந்துச்சு, வீட்டுக்குள்ளே இடுப்பளவு தண்ணி இருந்தது. மக்களே நீங்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால அவங்க எதுவும் செய்கிற மாதிரி இல்லை, இன்னுமே செய்ய போகிறதும் இல்லை. நீங்கள் விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா இது எல்லாமே நடக்கும். நீங்கள் நினைக்கிறதெல்லாம் நடக்கும். அவர் சொன்னதெல்லாம் நிறைவேற்றுவார்.
அதிமுக இது கடந்த முறை நான்கு வருடத்துக்கு மேலே ஆட்சியில் இருந்தாங்க. ஸோ அவங்க என்னெல்லாம் நல்லது செஞ்சுருக்காங்க? அவங்க எதுவுமே செய்யலீங்களா?
அதிமுக ஆட்சியில் MGR இருக்கிற வரைக்கும் நல்லா தான் இருந்தது. அதுக்கப்புறம் ஆட்சி மாறி ஒரு ஒரு பங்க்ஷன்லேயும் வரும்போது அது கொஞ்சம் கொஞ்சமாக மாறி போச்சு. இப்போதைக்கு ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போதைக்கு நீங்கள் ஓட்டு போடணுண்டா விஜய்க்கு ஓட்டு போட்டீங்கன்னா அந்த நாடு வல்லரசு நாடாக மாறிடும். அதில் மாற்றமே கிடையாது, உறுதி.
சரிங்க. இப்போ வந்து விஜய் அவர்கள் எங்கே போனாலுமே கூட்டம் நிறைய கூடுது இல்லைங்களா? இப்போ அதனால இப்போ அந்த கூட்டங்கள்லாம் ஓட்டா மாறாது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் குற்றச்சாட்டு வச்சுட்டு இருக்கிறாங்க.
ஆமாம்,
இதெல்லாம் மாறும் நீங்க நினைக்கிறீங்களா?
அது அதெல்லாம் பொருளி, அடுத்தவன் பேசுறதெல்லாம் பொருளி. விஜய் போகிற கூட்டம் எல்லாமே இந்த கண்டிப்பாக சொல்கிறேன், ஓட்டா மாறிடும். அது மாற்றமே கிடையாது, ஓட்டா மாறிடும்.
எந்த நம்பிக்கையில சொல்றீங்க?
முழு நம்பிக்கை தான், நல்ல நம்பிக்கை தான் சார் வாழ்க்கை. நம்பிக்கையில் தான் சொல்கிறேன், கண்டிப்பாக மாறும்.
இப்போ நேற்று கூட நீங்க டிவி பார்த்தீங்களான்னு தெரியல, விஜய் அவர்கள் வந்து நேற்று காஞ்சிபுரத்துக்கு சைடு வந்திருந்தாங்க.
சொல்லுவோம், காஞ்சிபுரம் சொல்லுவோம்.
அங்கே வந்திருந்தாங்க. அங்கே அவங்க வந்து பேசுகையில் பார்த்தீங்கன்னா எடுத்த உடனே அவருடைய தேர்தல் அறிக்கை மாதிரி தான் எல்லாமே வெளியிட்டாங்க.
ஆமாம்,
அதுன்னு அவரே சொன்னார், நான் கரூரை பற்றி பேசணும்னு எல்லாரும் நினைப்பாங்க, அதுக்கு நான் அப்புறமா பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆனால் கடைசியில் அவர் பேசாமலே போயிட்டாருங்களே, அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
அது அது பேசுவார், ஏற்கனவே பேசிட்டாங்க. இனிமேட்டு ஒரு வாட்டி தனியாக தனி தனிப்பற முறையில் பேசுவாங்க. தனிப்பற முறையில் அது பேச்சு நடக்கும்.